இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது திருவிருத்தத்தில் 45வது பாசுரம். தலைவி தலைவனது நீரிடை உதவியை நினைந்து உரைத்தல். நீரிடை உதவின்னா புரியுறதா? இந்த பெண் தண்ணீர்ல மாட்டின்ட்டா, நீஞ்ச தெரியாது அப்படிலாம் கற்பனை பண்ணிக்கோங்க. வந்து காப்பாத்துறான் தலைவன், அந்த நீரிடை உதவியை நினைந்து உரைக்கிறாள் அப்படின்னு எழுதியிருக்காரு. பாப்போம். பெருங்கேழலார் தம் பெருங்கண் மலர் புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வகாலம் இவ்வகாலம் ஒருவர் நம்போல் வருங்கேழ்பவர் உளரே தொல்லை வாழியம் சூழ்விறப்பு மருங்கே வரப்பெருமே சொல்லுவாழி மடநெஞ்சமே. பெருங்கேழலார் அப்படின்னு வராக அவதாரத்தை சொல்றார். வராக அவதாரம் எடுத்து நீரில் மூழ்கி கிடந்த பூமி பிராட்டியை காப்பாற்றினார். அதனால்தான் நீரிடை உதவி இந்த இடத்துல அதான் அர்த்தம் முடியும். பிறகு அப்படிப்பட்ட வராகம் அவதாரம் எடுத்த பெருமான் தம் பெருங்கண் மலர் புண்டரீகம், தாமரை போன்ற தன்னுடைய கண்களை அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. தம் பெரும் கண் மலர் புண்டரீகம், அந்த தாம் கண் தாமரை என்ன பண்ணிது? நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார். நம்மேல் நம்மை நன்றாக கடாட்சித்தார், நம்ம நன்னா பார்த்தவர் பெருமாள். இவ்வகாலம், இது அகாலம் அப்படின்னு சொல்றார். இது வந்து சாதாரணமா நடக்கிற விஷயம் இல்லை. அங்க மேல பெருங்கேழலாக வந்த போதே அதுவும் அகாலம், அது சாதாரணமாக நிகழக்கூடிய நிகழ்ச்சி இல்லை, எப்பொழுதாவது தான் நடக்கும், அதான் அகாலம். இவ்வகாலம் ஒருவர் நம்போல் வருங்கேழ்பவர் உளரே, நம்மாதிரியாக வருங்கேழ்பவர் உளரே, பெருமானோடு சம்பந்தத்தை உடையவர்கள் இருக்கிறார்களா? வருங்கேழ்பவர் கேள்பவர்னா சொந்தக்காரர், வருங்கேழ்பவர் உளரே, அப்படி யாரும் இல்லை. தொல்லை வாழி அம்சூழ் பிறப்பு மருங்கே வர பெருமோ, பலகாலமாக நாம் பிறவி எடுத்துக் கொண்டிருக்கிறோம், அதான் தொல்லை.
பழசு. தொல்லை வாழியம் பூழ் பிறப்பு மருங்கே வர பெருமே பெருமே. நம்மிடம் இந்த பிறவி என்கிற துயர் வருமா என்ன? வரவே வராது. மருங்கேன அருகில் கூட வராது அப்படின்னு நமக்கு பிறவி ஏதும் இல்லைங்கிறத இப்படி எழுதியிருக்கார். தொல்லை வாழியம் சூழ் பிறப்பு மருங்கேன பக்கத்துல வர பெருமே சொல்லு வாழி மடநெஞ்சமே. மடநெஞ்சமே சொல்லு, மடநெஞ்சமே அந்த வராக அவதாரம் எடுத்த பெருமானுடைய பெருமைகளை சொல்லு, வாழி நன்றாக வாழ் அப்படின்னு சொல்ற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம். கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? பெருங்கேழலார் தம் பெருங்கண் மலர்புண்டரீகம் நம்மேல் ஒருங்கே பிறழ வைத்தார் இவ்வக்காலம் ஒருவர் நம்போல் வருங்கேழ்பவர் உளரே. தொல்லை வாழி அம்சூழ் பிறப்பு மருங்கே வரப்பெருமே சொல்லு வாழி மடநெஞ்சமே. இந்த பிறர வைத்தார் அப்படின்னா முழுதாக அவருடைய கட்டாட்சத்தை நிரம்பவும் வைத்தார் அப்படின்னு வச்சுக்கோங்க. சூழ் பிறப்புன்னா இந்த பர்த் டெத் சைக்கிள் இது வந்துட்டே இருக்கும் ரிப்பீட்டடா, அது மாதிரி அவைகள் அருகே கூட வராது அப்படின்னு முடிக்கிறார். நம்மாழ்வார் திருவடிகளே சொல்லணும்.